பிரித்தானியாவின் தடை குறித்து நாமல் எம்பி.
ආණ්ඩුව කියන කාරණා කෙසේ වෙතත් මම හිතන්නේ ආණ්ඩුව ඉස්සෙල්ලාම තමන් මැතිවරණ කාලේ කියපුවා කරන්න ඕනේ. මැතිවරණ කාලේ ලොකු පොරොන්දු ගණනාවක් දීලා බලයට ආවට පස්සේ කියනවා අපි දැනන් හිටියේ නෑ මෙච්චර මේක ගැඹුරුයි කියලා. නැත්නම් I M F එක මේ කොන්දේසි තියෙනවා කියලා. ඔය සියල්ලම දැනගෙන තමයි බලයට ආවේ.
இலங்கையில் உள்ள போர் வீரர்களுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளமை தொடர்பில் srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். ஐக்கிய ராச்சியத்தின் இந்த தடைகள் மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, மாறாக எல்டிடிஇ ஆதரவாளர்களின் தொடர்ச்சியான செல்வாக்கின் விளைவாகும் என அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது நீதி அல்ல, சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தின் மூலம் செல்வாக்கு செலுத்தி சலுகைகளை அனுபவித்து நமது தேசத்தின் நல்லிணக்கத்தை அவதானத்திற்கு உட்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடினமான முடிவுகளால் பெறப்பட்டது என்பதை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இந்த தடைகள் ஊடாக நமது இராணுவத்தின் மன உறுதி வீழ்ச்சியடையக்கூடும் எனவும், இதுபோன்ற மற்றொரு நெருக்கடி ஏற்பட்டால் இராணுவத்திற்கு போராடுவதற்கு தைரியம் இல்லாமல் போகலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடைகளுக்கு பின்னால் உள்ளவர்கள் tamil சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்கு ஒருபோதும் எவரையும் தடையாக இருக்க அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் இதில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சில சர்வதேச அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் சமூகங்களுக்கு இடையில் பிரிவினையை ஏற்படுத்துவதற்காக சலுகைகளை பெறும் சில tamil அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஆளாக வேண்டாம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ tamil சமூகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் வெளிநாட்டு சக்திகள் இலங்கைக்கு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்களை தாக்கும் போது அரசாங்கம் அவர்களை பாதுகாக்கிறதா அல்லது மௌனமாக இருக்கிறதா என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில், அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நமது போர் வீரர்களை பாதுகாப்போம் என்றும் அவர்கள் செய்த தியாகங்கள் நமது சமாதானத்தை பாதுகாத்தன என்றும் அவர்களுடைய பாரம்பரியத்தை சீர்குலைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார்.